அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பச்சை பயிரை வச்சு ஒரு வடை சுடலான்றோம். பச்சை பயிர் வடைங்கிறது, பச்சை பயிறு ஆக்சுவலாக நிறையா புரோட்டீன் இருக்குது. அதனால் நம்ம வந்து பச்சை பயிர் வச்சு ஒரு வடை செய்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கிறோம். இப்போ நான் பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸால் 2 கிளாஸ் எடுத்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறோம், அரைச்சி எடுத்துக்கிறோம். அதன் பிறகு அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கொஞ்சமாக வந்து முட்டைக்கோசு கோஸ் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா வந்து நம்ம சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸு கேரட்டு, 2 வெங்காயம், பெரிய வெங்காயம். அதை இல்லாமல் கொஞ்சோண்டு ரெண்டு பல்லு பூண்டு சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு பூண்டு சைஸ் இஞ்சியும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க நம்ம எப்படி வடை சுடுறதுன்னு பார்த்துருவோம். இந்த கிளாஸால் நான் 2 கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். 2 கிளாஸ். இப்போ நம்ம மிக்சியில் பச்சை பயிரை ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு இது பண்ணிக்கோங்க, அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இதில் வந்து இப்போ நம்ம வந்து 2 கப்பு எடுத்திருக்கோம். 2 கிளாஸ் வந்து பச்சை பயிர் ஊற வச்ச பயிரை எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு என்ன சேர்த்துக்கிறோன்னா, ஒரு அரை கப்பு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், சேர்த்து இந்த காய்கறிகள் வெஜிடபிள்லாம் வச்சு பிசைஞ்சு நான் கொஞ்சமாக காரப்பொடி சேர்த்துக்கிறேன். காரப்பொடினா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து காரப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூனு, இந்த மாதிரி ஸ்பூன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. நீங்கள் செக் பண்ணிங்க, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அந்த வெஜிடபிள்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வைக்கிறோம். அந்த இதெல்லாம் வந்து அந்த உப்பு எல்லாம் அந்த மாவு எல்லாம் சேர்றதுனால ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் வச்சு எண்ணெயை வச்சு வடையை சுட்டுடலாம்.
இப்போ நம்ம பசைஞ்சு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி வடையை தட்டி எடுத்துடலாம். நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கறதுனால இந்த குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து வெஜிடபிள் அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பச்சை பயிர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இருக்கிற இதுகளிலே வந்து இந்த வெயிட் லாஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து பெண்கள், வயது வந்த இளைஞர்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை நம்ம பச்சையாக எடுத்துக்கிறதுக்கு இப்படி எடுக்கிறது ரொம்ப இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. நீங்கள் இப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வெஜிடபிளை மறைச்சி கொடுக்குறோம். எப்படின்னா எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம் நம்ம. நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் என்னென்ன பொருள் சேர்த்தேன்னு. அது எல்லாமே வந்து நல்ல வைட்டமின் உள்ள பொருட்கள் தான். இதை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பழக்குங்க. ஏன்னா அந்த பயிர் வகைகள் நம்ம வந்து வடை சுட்டு கொடுக்கறதுனால ரொம்ப குழந்தைங்களுக்கு புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதை செஞ்சு கொடுக்குறோம். வாங்க இப்போ வடையை சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வடையை தெளிவாக சுட்டு எடுத்துட்டோம். எப்படி அழகாக வந்துருக்கு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுது. பாருங்க, நம்ம வடை சுட்டு எடுத்துட்டோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. இது நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். லேடிஸ் எல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறேன் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டதை சாப்பிட்றதுக்கு இதை சாப்பிட்டு பாருங்கள். காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.